ஆனா அந்த தண்ணி நாங்க எடுத்துட்டு வந்து கொடுத்தோம், அவங்க குடிக்கவே இல்லை. எங்க வார்டு மெம்பர் தான் டெய்லி குடிச்சிட்டு வராரு. ஆ, ஒரே வாந்தி பேதி, பசங்களுக்கு லூஸ் மோஷன் ஆகுது, ஜுரம் வருது, ஸ்கின் அலர்ஜி ஆகுது. ஹாஸ்பிட்டல் கையை நாங்க சுத்தின்னு இருக்கோம். ம், என்ன பண்றது? நாங்க எதுவுமே சொல்றதுக்கு தெரியல எங்களுக்கு.
ரோட்டு சரியில்லை, தண்ணி சரியில்லை.
தண்ணி நல்லா இல்ல.
அங்க ஒரு கிணறு இருக்கு, பூச்சி பாம்பு ஆமெல்லாம் வருது.
ரொம்ப கேவலமா ஒரு லைனுக்கு பிச்சை எடுக்கிறதாக்குது. ஒரு பல்பு போடு பல்பு போட்டு பிச்சை எடுத்து கேட்கறதாக்குது. அப்படியே பழைய பழைய பல்புங்களை நல்ல தரமான பல்பே கிடையாது. தரமான பல்பு தான் முதல்ல.
எல்லா இடத்துலயும் செஞ்சு கொடுக்குறாங்க. இருபத்தொன்னாவது வார்டுக்கு மட்டும் எதுவும் கிடையாது.
அது பார்க்கல. எங்க வீட்டு கேஸ் எழுதுறாங்க. அந்த அம்மா வந்து கேஸ்
பொன்னேரி நகராட்சி மாதாந்திர கூட்டத்தில் கூட்ட அரங்கிற்குள் சென்று குறைகளை முறையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்ட மக்கள் தண்ணீரை கொண்டு வந்து தலைவர் ஆணையரை குடிக்க சொல்லி தங்களது வார்டில் குடிநீர் சரியில்லை என புகார் அளித்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வரலன்னு கேக்குறாங்க கேள்வி. ஏன் வரல, எவ்வளவு காசு வாங்குறேன்?
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியில் மாதாந்திர கவுன்சிலர் கூட்டம் நகர்மன்ற கூட்ட அரங்கில் நகர்மன்ற தலைவர் பரிமளம் விஸ்வநாதன் தலைமையில் ஆணையர் தனலட்சுமி முன்னிலையில் நடைபெற்றது. திமுக, அதிமுக, சுயேட்சை கவுன்சிலர்கள் தங்களது வார்டுகளில் முறையாக அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என நகர்மன்ற தலைவர் நகராட்சி ஆணையரிடம் காரசாரமாக முறையிட்டு வந்தனர். அப்போது பொன்னேரி நகராட்சி இருபத்தோராவது வார்டுக்கு உட்பட்ட தேவம்மா நகரை சேர்ந்த மக்கள் நகர்மன்ற கூட்ட அரங்கிற்குள் வந்து தங்களது குறைகளை நேரடியாக கூறி முறையிட்டனர். தங்களது வார்டில் விநியோகம் செய்யப்படும் குடிநீரை கொண்டு வந்து நகர்மன்ற தலைவர் நகராட்சி ஆணையரிடம் கொடுத்து குடிக்குமாறு கேட்டுக் கொண்டனர். சுகாதாரமற்ற இதே குடிநீரை நகராட்சி விநியோகம் செய்து வருவதாகவும் இந்த குடிநீரை உங்களால் குடிக்க முடியுமா என சரமாரி கேள்விகளை எழுப்பினர். பொதுமக்கள் கொண்டு வந்த குடிநீரை நகர் மன்ற தலைவரும் நகராட்சி ஆணையரும் வாங்க மறுத்து கண்டு கொள்ளாமல் இருந்தனர்.
சுகாதாரமற்ற குடிநீர் காரணமாக பல்வேறு நோய் தொற்று ஏற்பட்டு வருவதாகவும் உடல் உபாதைகளால் பொதுமக்கள் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு வருவதாக பெண்கள் வேதனை தெரிவித்தனர். அவர்களிடம் சமரசம் பேச வந்த நகராட்சி கவுன்சிலர்களிடம் பெண்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் உரிய நடவடிக்கை எடுக்காவிடில் தொடர் போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாகவும் எச்சரித்தனர். நகர்மன்ற கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் போதே பொதுமக்கள் நகர்மன்ற அரங்கிற்குள் சென்று வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரே பாசி பாசியா வருது சார் எங்க எங்க தெருவுல தேவமா நகர். நாங்க வந்து வார்டு நம்பர் கிட்ட சொன்னோம், அவர் தான் வந்து வந்து குடிச்சிட்டு வந்து சொல்றாரு. ஆனா அவர் சொல்லவே இல்லை, எதுவுமே சொல்ல. இன்னைக்கு தான் வந்திருக்குது. நாங்க வரும் டெய்லி வராரு எங்க கவுன்சிலர், டெய்லி வந்து பாத்துட்டு போறாரு. ரெண்டு வேளையும் காலையில சாயங்காலம் வந்து போறாரு, வந்து போறாரு. அவர்கிட்ட தான் நாங்க சொல்றோம். நாங்க இங்க இது வரைக்கும் வரல, இந்த வாட்டி தான் வந்தோம். அவர் எங்களை வர வைக்கல. நான் பேசுறேன் நான் பேசுறேன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே இருக்காரு மூணு மாசம். இன்னைக்கு தான் வந்துச்சு சேருக்கு, வந்த உடனே நான் கையெழுத்து போடுறேன் அப்படின்னு அவங்க இப்ப சொல்றாங்க. அவங்க சொல்றது சரியா என்னன்னு எனக்கு புரியல, எதுவுமே எங்களுக்கு தெரியல. ஆனா அந்த தண்ணி நாங்க எடுத்துட்டு வந்து கொடுத்தோம், அவங்க குடிக்கவே இல்லை. எங்க வார்டு நம்பர் தான் டெய்லி குடிச்சிட்டு வராரு. ஆஹ் ஒரே வாந்தி பேதி, பசங்களுக்கு லூஸ் மோஷன் ஆகுது, ஜுரம் வருது, ஸ்கின் அலர்ஜி ஆகுது. ஹாஸ்பிட்டல் கையை நாங்க சுத்தின்னு இருக்கோம். ம் என்ன பண்றது? நாங்க எதுவுமே சொல்றதுக்கு தெரியல எங்களுக்கு. என்ன சொல்றது? கோயிலாண்ட வந்து பார்த்தா தெரியும். ரோடு சரி கிடையாது, தண்ணி வந்து தண்ணி வசதி இருக்கு, ஆனா தண்ணி மஞ்ச மஞ்சளா வருது, பீ தண்ணி மாதிரி வருது, மேல அப்படியே மிதந்துது. அந்த தண்ணியை வடிகட்டி தான் நாங்க குடிக்கிறோம். எப்படி குடிக்கிறது அந்த தண்ணியை? கேன் தண்ணி வாங்க முடியுமா? அவங்க கேன் தண்ணி குடிச்சிருவாங்க, நாங்க எப்படி வாங்குறது? அன்னாடம் யூஸ் பண்ற பொருள் இதெல்லாம்.
நாங்க இப்போ வந்தோம், மனு கொடுத்து ஆறு மாசமா வந்து வந்து கொடுத்துறோம். எங்க வார்டு நம்பர் வந்து சொல்றாரு, அவங்க எதுக்குமே சட்டை பண்ணல.
எ- எதுக்காக கொடுத்தீங்க?
ரோட்டு சரியில்லை, தண்ணி சரியில்லை, அங்க ஒரு கிணறு இருக்கு, பூச்சி பாம்பு ஆமெல்லாம் வருது.
தண்ணி நல்லா இல்லை,
அதுக்கெல்லாம் சொன்னோம், செய்யற செய்யறேன்ட்டு இப்ப என் டேபிளுக்கே வரல, நீங்க சொல்லவே சொல்றாங்க மேடம். இப்ப கொஞ்ச நேரத்துல அவங்க எல்லாம் கத்துறாங்க, வெளியே தள்ளி கதவு சாத்தன்றாங்க. யாரு மக்களுக்காக அவங்களா, அவங்களுக்காக நாங்களா? எங்களையே கதவு சொல்றாங்க வெளியே தள்ளி. சொல்லுங்க நீங்க. நாங்க ஒண்ணுமே சொல்ல போய் நிக்கணும்னு அவங்க கத்துறாங்க, வெளியே தள்ளி கதவு சாத்தான்னு எப்படி சொல்லுவாங்க சொல்லுங்க சார் நீங்களே.
இப்போ அந்த தண்ணினால என்ன பிரச்சனை உங்களுக்கு?
தண்ணி ஒரே ஆயில் வாசனை வருது, பாசம் வருது, லெட்டி நல்லா இல்லை கலந்து வருது, குழந்தைங்களுக்கு ஒரு மாதிரி நமிச்சல் வருது, ஜுரம் வருது. ஜுரம் வந்தா போக மாட்டேங்குது. அது சொன்னா அவங்க செய்ய மாட்டேன்ற, போர் மாத்தி போட சொன்னா போட்டு தர மாட்டேன்றாங்க.
எவ்வளோ நாளாக இந்த கோரிக்கை வச்சிருக்கீங்க?
சொல்லுமா, ரெண்டு மூணு மூணு வருஷமா இருக்கு சார்.
மூணு வருஷமா இருக்கும் சார். மூணு வருஷமா சொல்லினே தான் இருக்கும்
அவங்க ஜெயிச்சதுல இருந்து இருக்கு சார் அந்த தண்ணி. ஆமா, அது அவங்க பார்க்கவே இல்லை. லைட்டு வசதி இல்லை, ரோடு சரியா பண்ண மாட்டேன்றாங்க. நான் போட்டு தரேன் நான் போட்டு தரேன்னா போட்டதே கிடையாது இது வரைக்கும். இந்த எலெக்ஷனே வரப்போகுது, முடிய போகுது தேர்தல். அவங்க எதுவுமே செய்யலைன்னா எப்படி எங்களுக்கு செஞ்சு கொடுங்க எல்லாரும், நீங்க தான் பார்த்து செய்யணும்.
தண்ணி வசதி சரியில்லை சார். தண்ணி சரியில்லை. நாங்கள் வந்து அடிக்கடிக்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அவங்க பார்க்குறோம் பார்க்குறோம் பார்க்குறனால ஒரு நாளையும் வந்து பார்த்ததே கிடையாது. அது ப- எங்களுக்கு தண்ணி வசதி பண்ணியும் கொடுக்கல சார். தண்ணி இப்போ தண்ணியால ஜுரம் வருது, வாந்தி பேதி வருது, ஜுரம் வருது. இப்போ அடிக்கடிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் வரோம். எந்த ஒரு இதுவுமே இது எடுத்துக்க மாட்டாங்க சார். வந்து வந்து பஞ்சாயத்து போர்டுல மூணு தடவை வந்து போயிட்டோம். கமிஷனர் கிட்ட அந்த அம்மா கிட்டே ஒரு அஞ்சாறு முறை வந்து போயிட்டோம். இதை பண்ணி தரேன், இந்த ஒரு வாரத்தில் முடிச்சு தரேன், மறு வாரத்தில் முடிச்சு தரேன்றாங்க. இன்னுமே எங்களுக்கு பண்ணி தரல. அதனால நாங்கள் நீட்டாக பஞ்சாயத்து போர்டுக்கு வந்தோம் சார் கேட்கறதுக்கு.